பழனிமலையின் தல வரலாறுகளை பற்றி நாம் அநேகம் பேர் சொல்லி கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த மலை அமைந்த வரலாறும் இந்த மலை அமைய காரணமாக இருந்தவரை பற்றி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விவரத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோவின் முழு பதிவிற்கு உள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. அப்பத்தான் இந்த பதிவின் முழு விவரம் உங்களுக்கு தெரிய வரும். பண்டைய காலத்தில் உடல்நல குறைபாட்டால் அவதிப்படும் மக்களுக்கு சித்த வைத்திய முறையை கொண்டே அவர்களின் உடல்நல குறைபாட்டை சரி பண்ணியிருக்காங்க. அப்படி சரி பண்ணும் சித்த வைத்திய முறைகளில் பல்வேறு சித்தர்களும் தங்களுடைய வைத்திய முறையை கையாண்டு இருக்காங்க. இப்படி சித்த வைத்திய முறைகளில் சித்தர்களுக்கெல்லாம் சித்தரான தலைமை சித்தன் அகத்திய பெருமானோ தன்னுடைய சித்த வைத்திய ஆராய்ச்சி முறைகளின்படி பல்வேறு நோய்களுக்கு உண்டான சித்த வைத்திய முறைகளை கையாண்டு மனித ஜீவிதத்திற்கு பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தியிருக்காரு. அப்படி அவர் பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்த பல்வேறு விதமான சித்த மூலிகைகளை கையாண்டிருக்காரு. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த மூலிகைகளை இவரை கண்டு ஆராய்ந்து இவர் வசிக்கும் பொதினி மலையில் இருந்தே எடுத்து மனிதர்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தி இருக்காரு. ஆனால் சில அரிய உயிர்காக்கும் மூலிகைகள்லாம் இவர் வசிக்கும் பொதினி மலையில் கிடைக்காததுனால இவரின் தலைவனான சிவனும் பார்வதியும் வசிக்கக்கூடிய கைலாய மலைக்கு புறப்பட்டு சென்று அங்கிருந்தே சில அரிய மூலிகைகளை எடுத்து வந்து பல உயிர்களை காப்பாற்றியிருக்கார். அதே சமயம் இவர் வசிக்கும் பொதினி மலையிலிருந்து இவர் தலைவன் பார்வதி சிவன் வசிக்கும் கைலாய மலைக்கு சென்று அங்கிருக்கும் அரிய மூலிகைகளை எடுத்து வருவதற்கு இவருக்கு காலதாமதம் ஏற்பட்டு அதனால் சில மனித உயிர்களை காப்பாற்றும் பொருட்டு இவருக்கு சிரமமும் ஏற்படுது. இதனால் இந்த கைலாய மலைப்பகுதியை ஒட்டியிருக்கும் இந்த அரிய வகை மூலிகைகள் இருக்கக்கூடிய சிவகிரி சக்திகிரி மலைகளை நாம் வசிக்கும் பொதினிமலை அருகே அமைத்துவிட்டால் நமக்கு இந்த மூலிகைகளை தேடி அலையக்கூடிய நேர விரயம் ஏற்படாது, மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கான சிக்கல்களும் நமக்கு ஏற்படாது அப்படின்னு நினைச்ச அகத்திய பெருமானோ இந்த இரண்டு மலைகளையும் பொதினி மலைக்கு நாமே எடுத்து சென்று விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஆனாலும் சிவன் பார்வதி வசிக்கும் இந்த கைலாய மலைப்பகுதியை ஒட்டியிருக்கும் இந்த மலைப்பகுதியை சிவனின் அனுமதி இல்லாமல் நம்ம எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ண அகத்திய பெருமானோ சிவன் பார்வதியை நேராக சந்திக்க அனுமதி கேட்டு சிவபெருமானிடம், நான் செய்யக்கூடிய சித்த வைத்திய முறைக்கு பல்வேறு விதமான அரிய மூலிகைகள் இருக்கக்கூடிய இந்த சிவகிரி சக்திகிரி மலைகளை நானே எடுத்து செல்ல எனக்கு அனுமதி தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. சிவபெருமானோ, நீ எனக்கு ஈடானவன், உனக்கு இல்லாத மலைகளா, நீ தாராளமாக எடுத்து செல்லலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கிறாரு. இதனால் மகிழ்ந்த அகத்திய பெருமானோ தன் சீடனான அசுரன் இடும்பனிடம் இந்த இரண்டு மலைகளையும் எடுத்து சென்று நாம் வசிக்கும் பொதினிமலை அருகே அமைத்துவிடு அப்படின்னு பணித்துவிட்டு இவர் இடும்பனுக்கு முன்னாலேயே புறப்பட்டு போயிடுறாரு. இடும்பன் அசுரன் என்றாலும் அகத்திய பெருமானின் அன்புக்கு பாத்திரமானவன். அதனால் அவர் சொன்ன சொல்லை தட்டாமல் ஒரு நேரான மரத்தை எடுத்து இரண்டு மலைகளையும் காவடி போல் கட்டி தன் தோளிலே சுமந்து புறப்பட்டு செல்கிறான் இடும்பன். இடும்பனுக்கு ஏற்பட்ட தோல்வலியின் காரணமாக சற்று அசதி ஏற்படவே அந்த இரண்டு மலைகளையும் ஓரிடத்தில் அமர்த்தி வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து மீண்டும் புறப்படலாம் அப்படின்னு நினைச்ச இடும்பனோ அந்த இரண்டு மலைகளையும் சிறிது நேர ஓய்வுக்கு பின்பு தூக்க முயற்சிக்கிறாரு. எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த இரண்டு மலைகளையும் அவரால் தூக்க முடியல. இவ்வளவு நேரம் இந்த மலைகளை தூக்குவதற்கு ஏதுவாக சுலபமாகவும் இருந்த இந்த இரண்டு மலைகளும் இப்பொழுது இவ்வளவு கணம் கணக்கிறது என்று அதிர்ந்து போன இடும்பன் அந்த மலையின் உச்சியை நோக்கி உற்று பார்க்கிறாரு. அப்போ குழந்தை வடிவில் ஞான தண்டாயுதபாணி அப்பொழுதுதான் தன் இடத்தை அவருக்கு ஏதுவான இடமா அதை தேர்ந்தெடுத்து அமைத்து கொள்றாரு. இந்த சமயத்தில் குழந்தை முருகன் பாலதண்டாயுதபாணியாக இங்கு வர என்ன காரணம் என்னன்னா, தன் தாய் தந்தையாரான சிவன் பார்வதியிடமிருந்து தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் தனக்கு கிடைக்காமல் போனதற்கான ஞானத்தை பெற வேண்டி தவத்தை மேற்கொள்வதற்காக இந்த மலையை தேர்ந்தெடுத்து அமர்ந்து கொள்றாரு. அந்த சமயத்தில் தான் இது பற்றிய விஷயம் அறியாத இடும்பனோ மலை உச்சியின் மீது அமர்ந்திருக்கும் குழந்தை ஞானதண்டாயுதபாணியாக இருக்கும் முருகப்பெருமான இந்த மலையை விட்டு இறங்கி போகச் சொல்றாரு. ஆனால் முருகப்பெருமானோ, இந்த மலை என் அப்பனுடைய சொத்து, நீ யார் என்னை விட்டு இறங்கி போகச் சொல்ல என்று கேட்கிறாரு. இதனால் இடும்பனுக்கும் முருகப்பெருமானுக்கும் வாக்குவாதம் தொடருது. ஆனால் இடும்பனோ, எனக்கு அது பற்றி எல்லாம் எதுவும் தெரியாது, என் குருவான அகத்திய பெருமான் இந்த இரண்டு மலைகளையும் தூக்கி எடுத்து வரச் சொன்னார், அதன்படி எடுத்துக்கொண்டு போறேன், எனக்கு வழிவிடு, இல்லை என்ன உன்னோடு நான் போர் செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு முருகப்பெருமானும், உன் குருவான அகத்திய பெருமானோ என் உண்மையான அன்புக்கு பாத்திரமான என் அன்பு பக்தன், அவரிடமே நீ போய் சொல், இந்த மலை எனக்கு உரியது, நான் இறங்க மாட்டேன் என்று சொன்னதாக சொல்லி இந்த மலையை இங்கே வைத்து விட்டு போ அப்படின்னு சொல்றாரு முருகப்பெருமான். ஆனால் இடும்பனோ தன் உண்மையான குருபக்திக்கு இணங்கியவன். அகத்திய பெருமானின் அன்பு கட்டளைக்கு இணங்கி அந்த மலையை எடுத்துக்கொண்டு போகாமல் இங்கிருந்து போகவே கூடாது, நம் உயிரே போனாலும் பரவாயில்லை, இந்த மலையை இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போகாமல் போகவே கூடாது என்று முடிவு செய்தார் இடும்பன்.
இதனால் முருகப்பெருமானுக்கும் இடும்பனுக்கும் இடையே கடுமையான போர் நடக்குது. இறுதியில் முருகப்பெருமான் இடும்பனை கொன்றே அழித்து விடுறாரு. இதனை அறிந்த அகத்திய பெருமானும் ஓடோடி வந்து முருகப்பெருமானிடம், என் உண்மையான சீடன் என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு என்மேல் இருந்த பேரன்பின் காரணமாக உங்களை பற்றி அறியாமல் உங்களோடு போர் புரிந்து இறுதியில் மாண்டே போனான். என் உண்மையான பக்தனும் என் அன்புக்கு பாத்திரமான என் சீடனின் உயிரை தயவு செய்து மீட்டுக் கொடுக்குமாறு முருகப்பெருமானிடம் வேண்டி நிற்கிறார் அகத்திய பெருமான். இதனால் முருகப்பெருமான் இடும்பன் மீது மிகுந்த மகிழ்ச்சி கொள்றார். ஏன்னா முருகப்பெருமானுக்கு இடும்பன் மீது கோபமே வரல. அதற்குரிய காரணம் என்னன்னா, தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, தன் குருவான அகத்திய பெருமான் தனக்கு இட்ட கட்டளையை கண்டிப்பாக நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று உறுதியான எண்ணத்தோடு என்னோடு போரிட்டு மாண்ட அந்த இடும்பனின் உயிரை கண்டிப்பாக மீட்டுத் தருவேன் என்று சொல்லிய முருகப்பெருமான் அகத்திய பெருமானின் வேண்டுகோளுக்கு இணங்கியும் இடும்பனின் உயிரை மீண்டும் உயிர்ப்பித்து அகத்திய பெருமானிடத்திலேயே ஒப்படைக்கிறாரு. இதனால் இடும்பனும் முருகப்பெருமான் மீது பற்று கொண்டு அவரிடத்தில் மன்னிப்பும் கேட்டுக்கொள்கிறாரு. இடும்பனும் அகத்திய பெருமானும் மகிழ்ந்து முருகப்பெருமானை போற்றி வழிபாடு செய்கிறாங்க. இதனால் மனம் மகிழ்ந்த முருகப்பெருமானும் ஒரு நல்ல குருவுக்கு உண்மையான பக்தன், உண்மையான சீடன் இந்த இடும்பன் என்று சொல்லிய முருகப்பெருமான், இந்த மலை மீது ஏறி என்னை காண வரும் பக்தர்கள் உன்னையும் உன் குருவான அகத்திய பெருமானையும் கண்டு வணங்கி தொழுத பிறகே என்னை காண வருவார்கள் என்று இடும்பனுக்கும் அகத்திய பெருமானுக்கும் ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கிறாரு. அதன்படி இந்த பழனி மலையின் மீது வீற்றிருக்கும் இந்த பாலதண்டாயுதபாணியை காண வரும் பக்தர்கள் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடும்பனையும் அகத்திய பெருமானையும் கண்டு வணங்கி மகிழ்ந்து அதன் பிறகே மலையேறிச் சென்று மலையில் வீற்றிருக்கும் பாலதண்டாயுதபாணியின் அருளாசையை பெற்று மகிழ்ச்சி அடைகிறாங்க. மற்றும் ஒரு சிறப்பு தகவல் என்னன்னா, நம்முடைய நியாயமான வேண்டுதல்களை இந்த இடும்பனிடம் முதலில் வேண்டி பிறகு முருகப்பெருமானிடமும் நம் கோரிக்கைகளை வைக்கும் பொழுது இடும்பன் மூலமாக முருகப்பெருமானிடத்தில் சென்று நமது நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது இந்த பழனிமலையில் அமைந்துள்ள ரகசியம் என்று சொல்கிறாங்க. இவ்வளவு சக்தி மிகுந்த இந்த திருத்தலத்தில் அமைந்திருக்கும் இடும்பனையும் அகத்திய பெருமானையும் கண்டு மகிழ்ந்து முருகப்பெருமானின் அருளாசியையும் பெற்று மகிழ்வோம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம்.